எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கி உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. கருணாகரநல்லூர் வாக்காளர் பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல, நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம். இதில் நாம் வெற்றி பெற வேண்டும். சங்க பரிவார கும்பல், பிஜேபி தலைமையிலான சங் பரிவார் கும்பல் வீழ்த்தப்பட வேண்டும். அதற்காகத்தான் rahul gandhi அவர்களும் அண்ணன் தளபதி அவர்களும் ஒருங்கிணைந்து அகில இந்திய அளவிலே ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்திருக்கிறார்கள். india கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அந்த கூட்டணியிலே ஒரு அங்கம் என்பதிலே பெருமைப்படுகிறேன். india கூட்டணி வென்றால்தான் பிஜேபி ஆட்சியை அப்புறப்படுத்த முடியும். பிஜேபி ஆட்சியை அப்புறப்படுத்தினால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள், அவர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும். இந்த நாளை சமத்துவ நாள் என்று நமது தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்து தீண்டாமை உறுதிமொழியை, தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழியை இன்றைக்கு நாடு முழுவதும் திமுக தொண்டர்கள் கோடிக்கணக்கான பேர் ஏற்றிருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவை நனவாக்க வேண்டுமானால், சாதியற்ற இந்தியாவை, ஜனநாயக இந்தியாவை உருவாக்க வேண்டுமானால் அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாக வேண்டும். அந்த சட்டத்தை பாதுகாக்க india கூட்டணி வெற்றி பெற வேண்டும். rahul gandhi கரம் வலுப்பெற வேண்டும். அதற்கு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியின் கரங்களை நாம் வலுப்படுத்த வேண்டும். அவருடைய கரத்தை வலுப்படுத்த பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம்.
பேரன்பு கொண்ட பெருமர்களே, தாய்மார்களே, நமது சின்னம், நமது சின்னம்.